வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று மிக புனிதமான புத்த பூர்ணிமா தினம். இந்த உலகத்தை நல்வழிப்படுத்துவதற்காக தோன்றிய மகான்களில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களிலே புத்தரும் மிகச்சிறந்த ஞானி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் தோன்றி போதனைகளை இந்த உலகிற்கு வழங்கியிருந்தாலும் அந்த போதனைகள் இன்றளவும் தொடர்ந்து பல லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையிலே நன்னெறியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது இந்த மகானுடைய ஆற்றலையும் அவருடைய உயர்வையும் விளக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு. புத்தர் அவர்கள் ஞானத்தை அடைந்த பௌர்ணமி வைகாசி மாத பௌர்ணமி என்று உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப இந்த தினத்தை உலகம் முழுக்க புத்த பூர்ணிமாவாக, பல இடங்களிலே இதையே குரு பூர்ணிமாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அந்த சிறப்பு நாட்களை கொண்டாடுவதனுடைய நோக்கம் அந்த நாளினுடைய தீர்க்கமான முழுமையான பலன்களை நாம் பெற வேண்டும். அந்த நாளை பற்றிய அறிவை பெருக்கிக் கொண்டு அதனுடைய நன்மைகளை அடைய வேண்டும். மேலும் அந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் பிறருக்கான நன்றியுணர்வோடு வாழ வேண்டும் என்பதையும் உணர்வதற்குத்தான் அந்த நாட்கள் நம்ம கடைபிடிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பை இப்ப இன்னைக்கு இன்டர்நேஷனல் டேஸாக நாம் கொண்டாடி வருகிறோம். அன்னையர் தினம், தந்தையர் தினம், காதலர் தினம், இப்படி நிறைய தினம். அப்ப அந்த நாட்களுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணர்வதற்காக, விழிப்புணர்வை பெறுவதற்காக அந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அப்ப இன்றைய தினம் புத்த பூர்ணிமா. புத்தர் பிறந்து அந்த ஞானத்தை பெற்று அந்த இறை சக்தியோடு இணைந்த நாள் இன்ற நாள் என்று நாம் எடுத்துக்கொண்டோமானால், புத்தர் மட்டுமல்ல, இன்னும் பல மகான்கள் ஞானம் பெற்றது அந்த பௌர்ணமி தினத்தில் தான். ஏன்னா பௌர்ணமி தினத்திலே நம்முடைய உயிராற்றல் இயற்கையாகவே மேல் நோக்கி எழுச்சி பெறும். அப்ப அந்த தினத்திலே எவர் ஒருவர் தியானத்தில் ஆழ்ந்து ஈடுபட்டு இறை சாதனையை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இறை உணர்வை பெறுவதற்கான வாய்ப்பு பெரும்பாலும் இருந்திருக்கிறது. அந்த விதத்திலே புத்த பூர்ணிமாவை நாம விழாவாக கொண்டாடுவது ஒரு பக்கம் சிறப்பாக இருந்தாலும், அதில் புத்தர் கூறிய வழிகளை நாம் நினைந்து அதன்படி வாழ்ந்தோமானால் அதுதான் உண்மையான புத்தருக்கு செலுத்தக்கூடிய ஒரு நன்றியாக அதை நாம பார்க்க முடியும். அதாவது இன்னைக்கு ரெண்டு விஷயம் உங்க கூட பகிர்ந்துக்கிறோம். ஒரு 10 நிமிடங்கள் இந்த புத்த பூர்ணிமாவை பற்றி விளக்கத்தையும், இன்னொரு 10 நிமிடங்கள் நேற்று இரவு உறங்கும் போது அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தத்திற்கான ஒரு தியானம் எனக்கு தோன்றியது. நேற்று இரவே அந்த தியானத்தை அப்படியே தோன்றும் போது அப்படியே அது செய்யற மாதிரி இருந்தது, அப்படியே செய்து பார்த்தேன். எப்பவுமே ஒரு 6 மணி நேரம் அல்லது ஒரு 7 மணி நேரம் எனக்கு தூக்கம் தேவைப்படும் இயற்கையா உடலுக்கு. ஆனா நேற்று இரவுல ஒரு 3-4 மணி நேரத்திலேயே அந்த தூக்கம் வந்து தெளிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் சும்மா கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அப்ப எந்த டயர்டும் வேற இல்லையா. அப்புறம் மறுபடியும் 4 மணிக்கு எழுந்திரிச்சு அப்போ போல நம்ம பயிற்சிகளை எடுக்கணும். இப்போ எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரே நாள்ல அந்த தியானத்தில் பெற்றது போல ஒரு உணர்வு. இப்ப இறை ஆசிரியர்களான உங்களுக்கும் அந்த தியானத்தை சொன்னோம்னா நீங்க அதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு வந்து உங்களோட பலன்களை சொல்லுங்க. மிக எளிமையான ஒரு தியானம், அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா நாம அதை செய்து கொண்டிருக்கிற ஒரு பயிற்சியினுடைய ஒன்றி போகிற ஒரு தியானம் தான் அது. உறங்குவதற்கு மிக மிக சப்போர்ட்டா இருந்தது. உறக்கத்திலே என்ன ஓட்டங்கள் இன்றி முழுமையாக உறக்கத்திற்குள் நம்மை மிக விரைவாக அழைத்து செல்லக்கூடிய தன்மையில இருந்தது. இந்த இரண்டை பற்றி நாம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிந்தனை கொடுக்கலாம். முதலாவதாக புத்தர் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் கடுமையாக அரண்மனையிலிருந்து வெளிவந்து ஒரு 6 ஆண்டு காலம் கடுமையாக ஞானத்தை தேடி முயற்சிக்கிறார். அதற்கு முன்னாடி அவர் மிகச்சிறந்த ஒரு அரச பரம்பரையினுடைய இளவரசர். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவருக்கு அந்த துன்பம்னா என்னன்னே தெரியாம வளர்த்துறாங்க. அப்போ ஒரு நாள் அவர் உலகத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்பும் போது உலகத்தை பார்க்க வர்றார். வரும்போது மக்கள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், முதுமையோடு இருக்கிறார்கள், இறப்பை பார்க்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆச்சரியம். இது வரைக்கும் அவர் பார்த்ததே இல்லை. ஏழ்மையை, நோயை, மூப்பை, வயதான தன்மையை, இறப்பை, இதையெல்லாம் பார்க்கிறார். பார்த்தா ஒரே துன்பமயமா இருக்கு. அப்போ அதே சமயம் அந்த வழியில வரும்போது ஒரு ஞானியையும் அவர் பார்க்கிறார். அப்ப அந்த ஞானி எந்த விதமான துன்ப உணர்வும் இன்றி இருக்கிறார். அப்ப அதை பார்க்கும்போது இவர் எப்படி இந்த துன்பகரமான உலகத்துக்குள்ளே துன்பமற்ற வாழ்க்கையை இவர் எப்படி பெற்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்குள்ள எழுச்சி பெறும்போது இதை நாம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அரண்மனை விட்டு வெளியேறுகிறார். 6 ஆண்டு காலம் ஆள் போன திசைகள் எல்லாம் மகான்களை தேடி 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 செல்கிறார். நிறைய போதனைகள், உபதேசங்களை பெறுகிறார். ஆனா அவருடைய மனம் முழுமையான திருப்தி அடையிறது மாதிரியான நிகழ்வு நிகழவே இல்லை. பல பயிற்சிகளை செய்கிறார். உடம்பெல்லாம் எலும்பும் தோலுமா ஆகிற அளவுக்கு பயிற்சிகள், உணவு உண்ணாவிரதம் அது இதுன்னு போட்டு அவ்வளவு கஷ்டப்படுகிறார். அப்போ உண்மை தெரிந்த பாடு இல்லை. ஒரு நாள் உடல் மிகவும் தளர்ந்து, மிக மிக தளர்ந்து அப்படியே ஒரு காட்டின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார். அங்கு ஒரு பக்கத்துல ஒரு ஓடை, அந்த ஓடையில போய் குளிக்கலான்னு போறார். அந்த ஆற்றினுடைய வேகத்திற்கு இவர் உடலை வலுவில்லாததுனால அங்க அவரால் எதையுமே செய்ய முடியல. முற்றிலுமாக வலுவிழந்த தன்மையில் அவர் இருக்கிறார். அப்ப இதற்கு மேல முடியாது அப்படின்னு ஒரு நிலை இருக்குல்ல, அந்த நிலைக்கு வந்துட்டார். அப்புறம் அங்கிருந்த ஒரு மரத்தினுடைய அடியிலே அவர் அமர்கிறார். அந்த நாள் இரவு வேளை, பௌர்ணமி தினம். இதெல்லாம் எதேச்சையாக நடக்கிறது. அவர் திட்டமிட்டெல்லாம் செய்யல, எதேச்சையா நடக்குது. அப்போ அவரால் செய்வதற்கு ஒன்றுமில்லை செய்யவும் முடியவில்லை என்று முற்றிலும் தன்னுடைய ஆற்றலை இழந்து அங்கு அமர்றார். இனி எதுவும் செய்ய போவதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவோட அங்க அமர்றார். இப்ப தன்னால் எதுவும் செய்யப்படுவதில்லை அப்படிங்கிற நிலைக்கு வரும்போது அந்த ஞான உணர்வு அவருக்கு தட்டுப்படுகிறது. அப்ப அன்று இரவு சித்தார்த்தர் புத்தராக மலர்ச்சி பெற்றார் அப்படிங்கிறது அவருடைய வாழ்வியல் நிகழ்வு. அப்போ அந்த ஞானத்தை பெற்ற போது அவர் ஒரு 4 விதமான உண்மைகளை மனித குலத்துக்கு எடுத்துரைக்கிறார். முதல் விஷயம், இந்த உலகம், உலக வாழ்க்கை என்பது துன்பகரமானது. இங்கு ஏழ்மை இருக்கிறது, நோய் இருக்கிறது, மூப்பு இருக்கிறது, இறப்பு இருக்கிறது. அப்ப இது எல்லாமே மனித வாழ்க்கை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இதில் நாம் மீண்டும் மீண்டும் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத முதல் அவர் உணர்ந்த உண்மை. சரி, இந்த துன்பத்திற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு அவர் சிந்தித்த போது எல்லா துன்பத்தையும் எடுத்து அவர் மொத்த ஞானத்திலே ஆய்வு செய்த போது கிடைத்த ஒரே விடை, இந்த துன்பங்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் தன்னலம் கலந்த ஆசையே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறார். அந்த வார்த்தை முக்கியம். தன்னலம் கலந்த ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதை அவர் உணர்கிறார். ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது புத்தருடைய மிக உயர்ந்த ஒரு தத்துவம், உலக மக்கள் அனைவரும் அறிந்த தத்துவம். அப்ப இந்த துன்பம் ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது மனிதனிடம் இருக்கின்ற அந்த சுயநலம் கலந்த ஆசைதான்ங்கிறத கண்டுபிடிக்கிறார். இது இரண்டாவது உண்மை. மூன்றாவது உண்மை, துன்பம் போகணும்னா அந்த ஆசையும் போகணும். ஆசை போகாமல் துன்பம் போகாது. சரிங்களா? நம்மளுடைய எல்லா துன்பத்திற்கும் அடிப்படை என்னங்கிறத நாம யோசித்தாலும் நமக்கும் ஆசைதான்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே ஆசைதான் இன்பத்திற்கும் காரணமா இருக்குது, துன்பத்திற்கும் காரணமா இருக்கிறதுங்கிறத நம்ம சிந்தித்திருக்கிறோம். ஆசை சீரமைத்தல்ல. புத்தர் தேவையையும் ஆசையையும் இரண்டாக பிரிக்கிறார். புத்தர் தப்பா சொல்லிட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. புத்தர் தவறாக சொல்லல. புத்தருக்கு ஆசை என்பது வேறு, தேவை என்பது வேறு. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தேவைகள், அவை ஆசைகள் கிடையாது.
தேவைகளால் ஒருபோதும் துன்பம் வருவதில்லை. தேவைகளால் துன்பம் மறையும், ஆனால் ஆசைகளால் துன்பம் வரும். அப்ப அவர் ஃபைனலா என்ன யோசிக்கிறாரு? மூன்றாவது உண்மையாக ஆசைகளை ஒழிக்க வேண்டும். தேவைகளை அல்ல, ஆசைகளை ஒழிக்க வேண்டும். அப்பத்தான் துன்பத்தை ஒழிக்க முடியும். ஏமாற்றத்தை தவிர்க்கணும்னா எதிர்பார்ப்பை தவிர்க்கணும். எதிர்பார்ப்பு இல்லாத இடத்துல ஏமாற்றத்தை உங்களால் உருவாக்க கூட முடியாது, இல்லையா? நான்காவது பேருண்மை என்னன்னா, இந்த ஆசையை ஒழிப்பதற்கு ஒரு 8 வகையான வழிகளை புத்தர் நமக்கு சொல்கிறார். அந்த 8 வகையான வழிமுறைகளை கடைபிடித்தோமானால் ஆசைகளை ஒழித்து விடலாம் என்று அதை வந்து அட்டசீலம்னு சொல்லுவாங்க. அஷ்டசீலம், அஷ்டம் என்றால் 8, 8 வகையான நல்வழிகள், நன்னடத்தைகள், என் வகை வழிகள் என்று அதை சொல்லுவோம். இந்த 8 என்ன அப்படின்னா, முதலாவதாக நல்ல நம்பிக்கை. இப்ப நாம சொன்ன அந்த 4 விஷயத்தை ஆழ்ந்து சிந்தித்து நம்பணும், மேலோட்டமா இல்லை. இந்த உலகத்துல துன்பம் இருக்கிறது, துன்பத்திற்கு காரணம் ஆசை, ஆசை ஒழித்தால்தான் துன்பத்தை ஒழிக்க முடியும். அப்ப ஆசையை ஒழிப்பதற்கு நாம் நற்செயல்களிலே அட்டசீலத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த 4 உண்மை. அந்த 4 உண்மையிலே முழு நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. இதுல நம்ம இதுல ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம்னா மொத்தமும் அவுட்டு. அப்ப உண்மையிலே சத்தியத்திலே அவர் கண்ட ஞானத்திலே நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும் முதலாவதாக. அதை வந்து நல்ல நம்பிக்கை என்று சொல்லுவோம். இரண்டாவதை நல்ல எண்ணம் என்று சொல்வார். நல்ல எண்ணம் இரண்டொழுக்க பண்பாடிலே இருக்கிறது தான் நல்ல எண்ணம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தனக்கோ பிறருக்கோ தீமை செய்யாமல் இருப்பதற்கான எண்ணம் எப்பொழுதும் நமக்கு இருக்க வேண்டும். அப்ப உண்மையின்பால், அந்த உண்மையின்பால் நம்பிக்கை இருத்தல், அதற்கு நல்ல எண்ணத்தோடு இருத்தல். இன்னொன்று நல்ல சொற்களை சொல்லுதல். மூன்றாவது, தேவையற்ற பயனற்ற கடுமையான பொய்யான சொற்களை கூறாமல் தேவையுடைய பயனுடைய மென்மையான இனிமையான உண்மைகளை மட்டுமே கூறுதல் என்று ஒரு கொள்கையை நாம் கடைபிடிப்பது மூன்றாவது வழி. அப்ப உண்மையின்பால் நம்பிக்கை, நல்ல எண்ணத்தோடு இருத்தல், நல்ல சொற்களையே சொல்லுதல். நான்காவதாக நல்ல செயல்களையே செய்தல். எண்ணம், சொல், செயல், இந்த மூணையும் 2, 3, 4 வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்ப நம்முடைய செயல்களால நமக்கோ பிறருக்கோ துன்பம் வராமல் பார்த்து கொள்ளுதல். அப்ப எண்ணம் தூய்மையாக இருக்கணும், ஒழுக்க நெறியில நல்ல சொல், நல்ல செயல். அடுத்ததாக அவர் சொல்வது நல்ல வாழ்க்கை. நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது நாம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே நாம் ஒரு அறத்தோடு அறநெறியோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவங்க அந்த காலத்துல பிச்சை எடுத்து வாழ்வது அப்படிங்கிற ஒரு தர்மத்தை அவங்க கடைபிடித்தாங்க. இன்னைக்கு நமக்கு அது பொருந்தாது, அது தேவையும் இல்லை. சரிங்களா? அன்னைக்கு இந்த துறவு நிலை பெறுவதற்காக அவர்களுடைய ஆணவத்தை ஒழித்து அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்காக அந்த ஒரு நுட்பத்தை மகான்கள் பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நாம அற வழியிலே பொருள் ஈட்டி அதை தூய்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். ஒழுக்கத்தின்படி வாழ்ந்து அறநெறி நின்று பிறருக்கு நன்மையே செய்யக்கூடிய செயல் மூலமாக பொருட்களை ஈட்டி அதன் மூலமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆறாவதாக அவர் சொல்வது நல்ல முயற்சி. நல்ல முயற்சி அதாவது அருகுண சீரமைப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம பயிற்சியிலே நாம் தீவிரமான ஒரு முயற்சியை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அந்த உயர்ந்த நல்ல குணங்களை நாம வளர்க்கணும், பெறணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அதை நாம் பெறுவதற்கு தொடர்ந்து தீவிரமான ஒரு முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். மேல இருக்கிற செயல்கள் எல்லாவற்றுக்குமான ஒரு முயற்சியை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்வது நற்குணங்களை பெறுவதற்கும் உடல் மன ரீதியான அமைதியை ஆரோக்கியத்தை பெறுவதற்குமான முயற்சியை எடுக்க வேண்டும். நற்சாட்சி, அதாவது விழிப்பு நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். சாட்சி பாவம் என்று சொல்வார்கள். நாம் எப்பொழுதும் அந்த அவேர்னஸ், நல்ல விழிப்பு நிலையோடு எப்பொழுதும் இருத்தல் அப்படிங்கிறது ஏழாவது வழி. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் சொல்லையும் எண்ணத்தையும் விழிப்புடன் இருந்து கவனித்து அதிலிருந்து துன்பம் அடையா வண்ணம் நம்மை காத்து கொள்வது. எட்டாவதாக அவர் சொல்வது நல்ல தியானம்.
தியானம் மிக மிக முக்கியம். நம்முடைய லட்சியம் துன்பமற்ற வாழ்க்கை, பேரின்ப அனுபவம், இந்த நிர்வாண நிலை இல்லையா? அதை அடையணும்னா அதற்கு தியானம்தான் மிக மிக முக்கியமான வழி. அப்ப நம்முடைய நோக்கத்தை அடைவதற்கு மனம் ஒருநிலைப்பட்டிருக்கணும், மனம் ஆற்றல் மிகுந்ததாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால நல்ல தியானம் என்று அவர் எண் வகை மார்க்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம், தம்ம சக்கரா, தம்மால வந்து அந்த சக்கரா தான் அவரோட சிம்பிளா வச்சிருப்பாங்க. அந்த சக்கரால 8 வரிகள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அசோக சக்கரால இருக்கிற கோடுகள் போல இந்த தம்ம சக்கராவுடைய அந்த சக்கரத்துக்குள்ள இருக்கிற கம்பங்கள் 8 கம்பங்கள் இருக்கும். அந்த 8 எதை உணர்த்துவதற்கு என்றால், இந்த எண்வகை மார்க்கங்களை நாம வந்து சரியாக கடைபிடிக்கும் போது நாம் அந்த உயர்ந்த புத்த தன்மை, புத்தர் என்று ஒரு நபர் கிடையாது, புத்தர் என்பது ஒரு தன்மை. அந்த புத்த தன்மையை நாம வந்து எல்லோருமே அடைய முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து பல புத்தர்களை உருவாக்கி இருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்திலே பல ஞானிகளை உருவாக்கி இருக்கிறார். அப்ப அந்த புத்த பூர்ணிமாவிலே நாம வந்து இந்த புத்தர் சொன்ன இந்த 8 விஷயங்களையும் நாம அடைவதற்கு முயற்சி செய்வோம். நல்ல நம்பிக்கை, உண்மையின் பால், இயற்கையின் பால், இறைநிலையின் பால், நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல சாட்சியாக விழிப்பு, நல்ல தியானம் என்ற 8ஐயும் நாம் கடைபிடிக்கும் போது நாம் ஆன்ம உணர்வை பெறுவதற்கான அத்தனை சூழல்களும் நமக்கு கிட்டும். இதுதான் புத்தர் நமக்கு சொன்ன விஷயம். இதை கடைபிடிக்கும் போது அந்த புத்தருடைய ஆற்றல் நம்ம கூட இருக்கிறத உங்களால உணர முடியும். இரண்டாவதாக, இன்னைக்கு அந்த குருமகான்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறோம், அவங்க உடல் வடிவத்தில் இருக்க மாட்டாங்க, சூக்கும வடிவத்தில் இருப்பாங்க. எப்ப கூப்பிட்டாலும் நம்மோடு இணைவாங்க, அது உங்களால் உணர முடியும். இன்னைக்கு புத்தருடைய ஆத்ம சக்தியும் இன்னும் பல மகான்களுடைய ஆத்ம சக்தியும் நமக்கு பரிபூரண ஆற்றலை கொடுப்பதற்கு எப்பவுமே தயாரா இருக்கும். எல்லா மகான்களையும் நினைந்து அவருடைய ஆற்றலை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்க. சரி, நான் அந்த நுட்பமான தியானத்தை சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிளான தியானம் தான், ஆனா ரொம்ப எஃபெக்டிவா இருந்தது. நீங்க இன்று இரவு நீங்க இதை பண்ணி பார்த்துட்டு சொன்னீங்கன்னா, நான் இந்த 48 நாள் விரதத்துல இந்த தியானத்தை இணைத்துக் கொள்ளலாமான்னு எனக்கு திடீர்னு நேற்று ஃபிளாஷ் ஆச்சு. அது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய உடல் தளர்த்தல் பயிற்சியை நம்ம செய்கிறோம் இல்லையா? கால் பகுதியை கவனிக்கிறோம், அப்புறம் மேல இருக்கிற கணுக்கால், முழங்கால், தொடை, இப்படி தலை உச்சி வரைக்கும். இப்படி கவனிக்கும் போது நம்ம உடலிலே ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம்னு அந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறோம். இப்ப அந்த இடத்தை கவனிப்பது அப்படியே தான் கவனிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக நீங்க கவனிக்கலாம். கூடவே இரண்டாவது செயலாக மூச்சின் துணையோடு அந்த இடத்தை கவனிக்கணும். இப்ப மூச்சை நாம மூக்கின் வழியாக உள்ளே இழுக்கிறோம், வெளியே விடுறோம். நான் தியானத்துல சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்தந்த சக்கரங்கள்ல மூச்சை இழுத்து விடும்போது ஆற்றல் அங்கு அபரிமிதமாக குவியும், சக்கரங்கள் இயக்கத்துக்கு வரும். இப்ப அதே விஷயத்த இப்ப என்னுடைய பாதத்தை நினைத்து கொண்டு பாதத்தின் வழியாக மூச்சை இழுக்கிறேன், பாதத்தின் வழியாக மூச்சை விடுகிறேன். மொத்த பாதத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளும். அப்ப மூச்சை இழுக்கும் போது பிரபஞ்ச சக்தி உள்ளே வருவதாகவும், மூச்சை விடும்போது அது உடலுக்குள்ளே அந்த இடத்திலே முழுமையாக தங்கி நிற்பதாகவும் பாவித்துக் கொள்ளும். ஒரு வாளியில தண்ணி எடுத்து பக்கெட்ல கொட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து பக்கெட்ல கொட்டுறீங்க, அந்த மாதிரி இந்த மூச்சை இழுக்கும் போது பிரபஞ்ச சக்தி உங்க கால்கள் பாதங்களுக்கு வருது, மூச்சை விடும்போது அது காலில் ஃபுல்லா நிரம்பி நிக்குது. அகைன் மறுபடியும் மூச்சை இழுக்கிறோம், மறுபடியும் பிரபஞ்ச சக்தி வருது, அப்படியே பாதத்துல நிரம்பி நிக்குது. சரிங்களா? இல்லை அப்படின்னா மூச்சை இழுப்பது விடுவது எல்லாமே அந்த கால் பாதத்தினுடைய உணர்வோட மூச்சை இழுத்து விடணும். அப்படி வச்சுக்கோங்க. இது பண்ணா ரொம்ப சிறப்பு. மூச்சை இழுக்கும் போது அந்த எனர்ஜி வர்ற மாதிரி கால்களை நிரம்புற மாதிரி மூச்சை விட்டுக்கலாம். இப்படி சொல்லும் போது ரொம்ப நேரம் சொல்ல தேவையில்லை. ஒரு 3 சங்கல்பம். என்னுடைய பாதங்கள் பூரண ஆரோக்கியம் பெறுகிறது, பாதங்கள் பூரண அமைதி பெறுகிறது, பாதங்கள் பூரண ஆனந்தம் பெறுகிறது. இந்த 3 வாக்கியம். ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம், இந்த 3 வார்த்தை. இவ்வளவுதாங்க தியானம். சரிதானுங்களா? இப்ப என்ன சொல்லியிருக்கிறேன் நானு, ஓய்வு பயிற்சி செய்வது போல படுத்துக்கொண்டு உறங்கும் போது பாதத்தை நினைத்துக் கொள்கிறோம்.
மூச்சின் துணை கொண்டு மூச்சை உள்ள இழுத்து விடுறோம் பாதத்துல. அந்த மூச்சையும் கவனிக்கணும், பாதத்தையும் கவனித்துக் கொண்டே 3 சங்கல்பம். என்னுடைய பாதங்கள் பூரண ஆரோக்கியம் பெறுகிறது, பாதங்கள் பூரண அமைதி பெறுகிறது, பாதங்கள் பூரண ஆனந்தம் பெறுகிறது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரிங்களா? இது 3 முறை சொன்னாலும் ரொம்ப சிறப்பு. நேற்று நான் 3 முறை தான் சொன்னேன். இது ஒரு முறைக்கு 3 முறையாக சொல்லலாம். உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை ஒரு ஆராய்ச்சியாக இதை நீங்க செய்யணும். இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்த தூக்கத்தினுடைய அளவு எவ்வளவு, இதை செய்யும் போது உங்களுக்கு வரக்கூடிய தூக்கத்தினுடைய அளவு எவ்வளவுன்னு நிச்சயமா பெரிய ஒரு மாற்றத்தை உங்க எல்லாருக்கிட்டையும் இது விதைக்கும். அதனால இதுல பல விதமான நன்மைகள் நடக்கும். ஏன்னா இது நீங்க சும்மா சொல்லல, பாதங்கள் பூரண ஆரோக்கியம், பூரண அமைதி, பூரண ஆனந்தம்னு அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அப்படி கணுக்கால் பகுதி, முழங்கால்கள், தொடைகள், இடுப்பு பகுதி இப்படி வரும்போது உடல் முழுக்க ஆரோக்கியம், அமைதி, ஆனந்த நிலைக்கு உடல் தயாராயிடும். காலையில் அப்படி இருந்தது உடம்பு. அதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சரிங்களா? அது முழுக்க முழுக்க தியானமாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு இரவு நேரத்துல உடல். சரி, நான் இப்ப சொன்ன விஷயத்த நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு வந்து அடுத்த வகுப்புல எனக்கு எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்க. ஒண்ணுமில்லை, மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். படுத்துக்கிறோம் எப்பவும் போல. நீங்க பெட்லயோ பாயிலையோ எதில் வேணா படுத்துக்குங்க. படுத்துட்டு உங்க உடலுக்குள்ள கவனம் செலுத்துங்க. உங்க பாதத்தை நினைத்து கொள்ளுங்க. மூச்சை இழுத்து விடுங்க. பாதத்தின் வழியாக மொத்த பாதத்திலையும் மூச்சு வந்துட்டு போகட்டும். அந்த இடத்துல 3 சங்கல்பங்களை நம்ம எடுத்துக்கொள்வோம். என்னுடைய பாதங்கள் பூரண ஆரோக்கியம் பெறுகிறது, பாதங்கள் பூரண அமைதி பெறுகிறது, பாதங்கள் பூரண ஆனந்தம் பெறுகிறது. வாழ்க வளமுடன். இப்படி ஒரு முறை சொல்லுங்க. உங்களுக்கு வாய்ப்பு விருப்பம் இருந்தா 3 முறை வரைக்கும் சொல்லுங்க. இது கீழிருந்து மேல போயிட்டு அப்படியே தூங்கி பாருங்க. இந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ள நிரம்பி இது உடல்ல இருக்கிற நோய்களையும் மனதில் இருக்கிற குழப்பங்களையும் நிவர்த்தி செய்யும். சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேரு 16 பெற்று பெருவாழ்வு வாழ். வாழ்க வளமுடன், வாழ்க.
வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரே ஒரு முக்கிய அறிவிப்பு மட்டும். இன்று காலையிலிருந்து நாம் அந்த மகா விரதத்தை தொடங்கி இருக்கிறோம், 48 நாள். ஆனா அந்த வீடியோல நம்ம சனிக்கிழமையிலிருந்து அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால இன்னைக்கு தொடங்குனவங்க இன்னைக்கு தொடங்குங்க, நாளைக்கு தொடங்குறவங்களும் தொடங்கலாம், சனிக்கிழமை தொடங்குறவங்களும் தொடங்கலாம். நாம் மொத்தம் 50 நாள் அந்த விரத நிகழ்ச்சியை வைத்திருக்கிறோம். அதனால ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரானாலும் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இறை ஆசிரியர்கள்ல வந்து மொத்தம் காலையில் ஒரு 300 பேர் தான் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களே 300 பேருக்கு மேல இருக்கீங்க. அப்போ இன்னும் முழுமையாக ஆசிரியர்கள் அதுல வரலைன்னு நினைக்கிறேன். நீங்க நாளை முக்காலுக்கு வர முடியலைனாலும் 5 மணிக்கு கட்டாயமாக என்ன இருக்கு முயற்சி பண்ணுங்க. இது நமக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நீங்க எடுத்துக்கொள்ளணும், சரிங்களா? அதனால இந்த விரதத்துல ஆழ்ந்து ஈடுபட்டு ஒரு ஆன்ம உயர்வை பெறுவதற்கு அனைவரும் முயற்சி செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்மா. நிறைவு பண்ணிக்கலாம்.
மிக்க நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன். இன்று இறை